காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? என்னை கொலை செய்ய வந்தவனை கைது செய்து குண்டர் சட்டத்திலே சிறையில் அடைச்சிருக்கணும். ஏன் செய்யல? நான் திமுக கைக்கூலிங்க. ஆமாங்க, என்னை கொலை செய்யலாம் வர்றான், அவனை ஏன் இந்த காவல்துறை கைது செய்யல? மருத்துவர் ஐயா அவர்கள் மீது தைலாபுரம் தோட்டத்தை திமுக ஹைஜாக் பண்ணிச்சுன்னு திரு அன்புமணி சொல்றாங்க. நான் கேட்குறேன், அன்புமணி அவர்களே, ஹைஜாக் திமுக பண்ணியிருந்தா வீட்டில் உளவு பார்க்குற கருவி வச்சிருந்தீங்க, ஏன் இது வரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? டிஜிபி கொடுத்தோம், கிளியனூர் காவல் நிலையத்தில் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலையே, என்ன காரணம்?
கட்சிக்காரங்களுக்கு என்னென்ன சொல்றீங்க? இந்த விருப்ப மனு வாங்க
விருப்ப மனுவை கொடுக்க போகாதீங்க, போக மாட்டார்கள், போகாதீங்க. போய் 10,000 ரூபாய் பணத்தை அவங்க ஏமாற்ற பார்க்கிறார்கள்.
உங்களை
உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய தலைமையில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சியை உருவாக்கியவர், கட்சியினுடைய நிறுவனர், இன்றைக்கு 46 ஆண்டுகள் உழைத்துக் கொண்டிருப்பவர், 96,000 கிராமங்களுக்கு கால் தேய சுத்தி சுத்தி வந்தவர், 10.5 இடஒதுக்கீட்டுக்காக முன்னாள் முதலமைச்சரிடத்திலே பெற்றவர், மீண்டும் பெற்றே தீருவேன் என்று பல போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
தேர்தல் நெருங்கிட்டு வருது, தேர்தல் நெருங்கிட்டு வருது, என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு ஐயா ராமதாஸ்?
இல்ல, இப்ப உங்களை கொல்ல வந்தவங்களுக்கு 50,000 ரூபாய் கைக்கூலி கொடுக்குறது.
வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு? தேர்தல் நெருங்கிட்டு வருது, கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்க.
சார் சார் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முழுக்க முழுக்க என்னத்தில் காலம் தொண்டவழி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியை முடிவு செய்கிற அதிகாரம் முழுக்க முழுக்க மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, பொதுக்குழு மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் தெளிவான வெற்றி கூட்டணி அமைப்பார். ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில், நான் இப்போ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தைலாபுரம் தோட்டத்தில் போய் யார் கையெழுத்து போடுறாங்களோ கூட்டணியில், அது யாருன்னு நான் சொல்ல மாட்டோம், போடும் பொழுது உங்களுக்கு தெரியும், அவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார்.
இப்போ உங்களை கொல்ல வந்த கூலிப்படைக்கு 50,000 கொடுத்து என்ன ஆதாரம் இருக்கு?
50,000 ரூபாய் இப்போ வந்து இப்போ ஆமாம் வீட்டுக்கு போய் அவங்க வந்து எப்படின்னா ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த A1லேருந்து A4 வரைக்கும் அக்யூஸ்டுங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அக்யூஸ்டுங்க வீட்டுக்கு போய் இங்கே நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றத்தில் அவர்களுக்கு இது கிடைக்கல, பிணை கிடைக்கல. அதனால் அவங்க வீட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறவங்களுக்கு நல்லா ஜாலியாக சுத்த வேண்டாம்னு சொல்லி 50 என்னை கொலை செய்வாங்க, 50,000 மாதம் 50,000 கொடுத்துட்டு ரெண்டாவது தவணை போயிருக்கு.
சார், அமித்ஷா வர போறாரு தமிழ்நாட்டுக்கு. ஐயா வந்து பாக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது வேறு காலம் பதில் சொல்லும், விரைவில் நீங்கள் அதை பார்ப்பீங்க.
எந்தெந்த கட்சியெல்லாம் அப்ரோச் பண்றாங்க? ஏதாவது பேச்சுவார்த்தை ஏதாவது தொடங்கியிருக்காங்களா? ஐயா கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்களா?
சார் சார் இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட அனைத்து வாக்குகளுமே மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் தெரியும். எங்ககிட்ட எங்களுடைய மரம் நல்ல பழுத்த கனிகள் நிறைந்திருக்கிற மரம், தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கிற மரம் எங்கள் ஐயா. எல்லா பறவைகளும் அங்கே வந்து கொண்டு தான் இருக்கிறது. விரைவிலே ஒரு பறவைக்கு முழுமையாக நாங்கள் ஐயா ஆதரவளிப்போம்.
இல்ல, பழுத்த மரத்து மேலதான் கல்லடி விழுகுதா?
தவெக கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துதா?
ஏங்க
தரப்புல இருந்து ஏதாவது
பழுத்த மரத்து மேலதான் கல்லடி விழுகுதா?
அதுதான் விழுவுது. அதனால தான் ஐயா திட்டுறாங்க.
இல்ல, திமுக கிட்ட இருந்து GK மணி வந்து கைக்கூலியா இருக்காரு.
ஏங்க
திமுக இருந்து SMS மூலமா பணம் வாங்கிட்டு தான் கட்சியை உடைக்கக்கூடிய பணியில ஈடுபடுறாரு.
SMS மூலியமா பணம் வாங்கிட்டது புதுசா இருக்குது.
மெசேஜ் தான் வரும்.
அது மெசேஜ் தான் வரும்.
மெசேஜ் தான், பணத்தோட மெசேஜ் தானே சார்
ஏங்க அதெல்லாம் வந்துட்டா இன்னைக்கு வந்து ஏங்க அது பாலு வந்துங்க அவர் வந்து சரியான வழக்கறிஞராக இருந்திருந்தா இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை முழுமையாக அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு எடுத்து சொல்லி, அண்ணா நம்ம பக்கம் வீக் இருக்குது, இதை சரி செய்வதற்கு வேற வழியே இல்லை, மருத்துவர் ஐயா தான் தலைவர்னு முடிவெடுத்துட்டாங்க, மக்களும் அவர் பின்னாடி இருப்பாருன்னு சொல்ல ஆலோசனை சொல்லியிருப்பாரு.
அப்படின்னு பாலு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாரு.
இல்ல, இது நாள் வரைக்கும் பல வழக்குகள் பாமகவுக்காக பல வழக்குகள் ஆஜராகி நல்ல தீர்ப்புகளை பெற்று தந்தவர்.
சார் சார் ஒன்று வச்சுங்க,
இப்ப பிரச்சனை ரொம்ப தனி மனித தாக்குதல் ஈடுபடுற மாதிரி தெரியுது.
வழக்குகளை அவர் பேரில் வழக்கு போடுவார். யாராச்சும் மூத்த வழக்கறிஞரை கொண்டு வாதாடுவார்.
இது வரைக்கும் பாலு வாதாடலையா?
அவர் வாதாடினது இல்லைங்க, எதுவுமே அவர் வாதாடினது இல்லை. அவர் வழக்கு போடுவார், அவர் பேரில் வழக்கு போட்டு யாராவது ஒரு சீனியர் கவுன்சிலை என்கேஜ் பண்ணுவாங்க, அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுப்பாங்க.
அது பணம் கொடுப்பாங்க.
சீனியர் கவுன்சில் வந்து வாதாடுவாங்க.
இது நாள் வரைக்கும் அதான் நடவடிக்கை
அதான் நடந்துருக்குது, இதுதான் நடந்துருக்குது. இது வரைக்கும் அவர் எதுலையும் வாதாடி ஒரு வெற்றி பெற்றிருந்ததாக சொல்லுங்க பார்க்கலாம். அவரே போய் சீனியர் கவுன்சிலே இல்லாமல் நான் வாதாட நான் அதுக்குள்ளே போக விரும்பலைங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் தயவு செய்து யாரும் மனுவை கொடுத்து ஏமாற வேண்டாம். 10,000 பணம் கட்டி ஏமாற வேண்டாம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர் மட்டும்தான். மாயாஜால வித்தைகம் கடைஞ்செடுத்த இந்த அயோக்கியத்தனம் பொய் பிரச்சாரங்களுக்கு யாரும் ஆட்பட வேண்டாம் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக உங்களிடத்திலே அன்போடு கேட்டு.